இந்த வடையை எடுங்க அப்படிம்பாங்க, கையை அப்படியே. அது ஒண்ணும்
இல்லை, இல்லை, ஒண்ணும் செய்யாது. ஆ ரெண்டு சேர்த்து இருநூத்தி நாற்பது கிலோ. ஐயோ ஐயோ.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
உழைப்பு அப்படின்னு நம்ம பேசுகிற போது அதோட முதல்ல தொடர்பு படுத்த வேண்டியது கைகள் தான். அந்த கைகளை கொண்டாடுவோம் இந்த நாயல்ல அப்படின்னா இந்த ஒரு சிறப்பு Neeya naana.
சட்டுப்புட்டுன்னு பேசி முடிச்சு விட்டு மழை தண்ணி வர்றதுக்குள்ள வீட்டு பக்கம் போய் சேர்ற வழியை பாருங்க.
அபூர்வமான திறன் கொண்ட கைகளை வைத்திருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தான் இந்த பக்கம் வந்து உட்கார்ந்திருக்காங்க.
இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா?
அது எப்படி வரும்?
நீங்கள் உங்கள் கைகளின் வழியாக உங்கள் அபூர்வ கைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள்?
It is my private matter.
அதெல்லாம் கேட்க கூடாது, ரொம்ப தப்பு.
முதல்ல இந்த கைகள் எப்படி இப்படி உருவாக்குனீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னுன்னு இருக்க.
ஒரு இருபது வருஷமா பிராக்டிஸ்.
அப்ப எங்களுக்கு இனிமே முடியாது. ஓகே, ம், நல்லபடியா உருவாயிருக்கு.
அம்மா ஒரு ஆளே நல்ல பால் மாடு மாதிரி இருக்காரு.
இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஒரு வாட்டி பைக் தூக்குனா எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ணி அது நேச்சுரலாவே இன்னைக்கு நடக்குது.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கு.
பைக் பைக்கை தூக்கி தலைக்கு மேல தூக்கி வச்சு நடக்க போறேன்.
இதெல்லாம் முடியுமாடா உன்னால?
முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட் கண்டுபிடிச்சாரு.
ஓகே, எடுங்க, கொண்டு வாங்க பைக்கை. அதாவது இவர் ஒத்தாளா தூக்கி நிறுத்த போறேன்னு சொல்ற பைக்கை ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க. இப்ப
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நீங்க தூக்குறதுக்கு முன்னால இங்க யாராவது ஒரு மாவீரனை கூப்பிடுவோம். தம்பி மாவீரன் வாங்க. Right, ready.
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ, சமாளிப்போம். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு? இது தூக்கி இருக்கீங்களா?
இதெல்லாம் நத்திங்கயா. முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோவுக்கு என்ன நானே குறைச்சிக்கிட்டேன்.
இல்ல சார், நான் நான் ஆர்வமா இருந்தேன், சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
Super, very good.
அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் சோப்பு டப்பா.
Okay, ready.
Super. எப்படி இவ்ளோ வெயிட்?
திக்கிற சக்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு வர என ஓதும்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா?
ஐநூத்தி அஞ்சு. ஆ அஞ்சு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
ஏ அப்பா, ஏன் எல்லாரும் அப்படி டபக்குன்னு எந்திரிச்சு நின்னுட்டீங்க?
அவரை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா கையை அப்படி போயிடுச்சுடா.
அவர் ட்ரை பண்ணும்போதே வந்து நர்வ்ஸ்லாம் ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிச்சு.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு.
இவர் எப்படி அதை தூக்க போறாருன்னே ரொம்ப ஆர்வமா தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட்.
இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
ஆனா அவர் அசால்ட்டா தூக்கி அப்படியே தலைக்கு மேல வச்ச உடனே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எட்டு வருஷமா நமக்கு பிள்ளை இல்லைங்கிறது உண்மைதான். அதுக்காண்டி உன் ஃபீலிங்க பூரா இவன் பக்கம் திருப்பிடாதடி சொன்னா.
ஒன் சைடு பைக்ல உட்காருதுன்னா எனக்கு பயம். ஆனா அந்த பைக்கே ஒரு தூக்கி இருக்காருன்னும் போது பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு.
That was two years back. Mister Madras, Mister ஹைதராபாத்னு ஏகப்பட்ட டைட்டில்.
வேற என்ன இருக்கும் கை தட்டுதல் தவிர?
வாயை மூடுறது.
எக்ஸசைஸ்லாம் பண்றாப்ல. ஐயோ,
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஐயோ,
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
அண்ணே நீங்க ஒண்ணு போனா ரெண்டு கையும் பின்னால மட்டும் கொண்டு போங்கண்ணே. அண்ணே அட வாங்கண்ணே, ஏரியா மெட்ராஸ்காரன் ஜெயிக்கிறானே, கன்னியாகுமரியில நம்ம வந்திருக்கிறோம்.
ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா.
கையை மட்டும் அந்த பிள்ளை மாதிரி பின்னால மட்டும் கொண்டு போய் ரெண்டே கட்டிருங்க போதும்.
வேணாம் சார்.
பின்னால மட்டும் கொண்டு போய் ரெண்டே கட்டிருங்க.
வேணாம் சார்.
ஆ, இது ஓகேப்பா? ஒரு குரூப்பா சேர்ந்து எங்களால முடிஞ்சது.
மண்ணா இன்னொரு ஜோக் இருந்தா சொல்லுங்க, நான் கண்டிப்பா சிரிக்கிறேன்.
இருநூத்தி நாற்பது கிலோ தூக்குனா கடைசியில வணக்கம் வைக்க முடியாம போயிருச்சானே.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏமா உங்க பேர் என்ன?
தீபிகா டி டால்.
பேரை முதல்ல மாத்திருங்க.
தீபிகா டி டாலா? என்று முதல் நீங்கள் விசித்திர தீபிகா டி டால் என்று அழைக்கப்படுவீர்கள்.
உன் பேரு?
நீலவேணி.
எவ்வளவு நீளம்? ஜடைய சொன்ன.
உங்கள் அபூர்வ கைகள் என்ன செய்யும்?
சுடு எண்ணெயில கை விட்டு வடை எடுக்கிறது.
சுடு எண்ணெயிலேயே சூடா வடதுனாலே ரெண்டு நாளும் நாக்கெல்லாம் பொசிக்கிறதானே.
இங்கெல்லாம் காமெடி பண்ணக்கூடாது.
பதினஞ்சு வருஷம் தொழில் தான் பாக்குறது.
ஓகே, எப்பவுமே கையை உள்ள விட்டு போட்டுட்டு கையில எடுத்துருவீங்க.
Sir sir
risk எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இப்ப இப்ப பண்றீங்களா?
பண்றேன் சார்.
வாங்க, வடை எனக்கு, ஆயில் உங்களுக்கு.
ஆனா நான் சொல்றபடி நீ கேட்கணும்.
சோறு போடுறதுன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
அவசியமா பண்ணுமான்னு பாத்துங்க, ரொம்ப கொதிக்குதுனே.
இல்ல சார், எடுத்துருவேன்.
எனக்கு கிட்ட நிக்கையில மூஞ்சில அனல் அடிக்குதுனே.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
அது ஒண்ணும்
இல்ல, இது ஒண்ணும் செய்யாது. சூட்டுக்கு பழகி பழகி கை கால் ஒண்ணும் தோணல.
மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு அக்கினி குழம்புடா.
அக்கினி
குழம்பு.
செட்டியார் வாங்கயா, ஒரு இந்த வடை எடுங்க அப்படிம்பாங்க. கையை அப்படியே
ராஜதந்திரங்களை கரைத்து குடித்திருக்கிறாயடா.
எடுக்க போறீங்களா? ஓகே, நான் இப்போ ஒரே ஒரு போட்டி தான், யாரும் கையை விட்டு எடுக்க வேண்டாம். அவர் எடுத்து கொடுக்கறது அப்படியே சாப்பிடணும் டக்குன்னு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என்னக்கா புடிச்சு நிக்கிறீங்க அண்ணே?
பாப்பா, இதை விட குரல் வித்தியெல்லாம் கட்டி உன்னை கொண்டு போயிருவாங்க, வா போலாம்.
என்னக்கா புடிச்சு நிக்கிறீங்க அண்ணே?
அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா?
எடுத்துக்கோங்க, வேணாம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள் எடுத்து சாப்பிடு.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
பக்கத்துல இருக்கிறத மாத்தி பார்த்து எடுத்துலாம்.
ஆ
மாடல் மாதிரி சாப்பிடுவான்னு பார்த்தா மாடு மாதிரி சாப்பிடுறான்.
ஏய், don't talk too much.
பக்கத்துல இருக்கிறத மாத்தி பார்த்து எடுத்துலாம். இந்த டிஷ்யூ வச்சுக்க பசங்களா, கொஞ்சம் சுடாம இருக்க.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சாப்பிடுங்க. ஆ ஒரு
நீ கொஞ்சம் சாப்பிடு.
எது நான் சாப்பிடவா? ஏய், எனக்கு வேணாம், போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
என் கடைக்கு வர்றவங்க எல்லாம் யாராவது கேட்கறாங்களோ ஒரு வடையை பசங்க எடுத்து கையில கொடுத்துருவேன்.
ஆக்சுவலி எங்க கையில எடுத்து தருவீங்கிறதுக்காகவே உங்க கடைக்கு வருவாங்களோ?
இப்ப கூட பல பெண்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நான் தான் முடியாதுங்கிறேன்.
உங்களை மாதிரி பெண்கள் வந்தாங்களா நான் உடனே ஒரு வடை எடுத்து டக்குன்னு கையில கொடுத்துருவேன்.
இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க எல்லாரையும்.
என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர்மயம் எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
தேங்காவை கொளுத்தி விட்டு கையிலே உடைப்பீங்க.
ஆமா.
வாங்க வாங்க.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
எத்தனை உடைப்பீங்க?
நான் ஒரு நிமிஷத்துக்கு அறுபது தேங்காய் உடைப்பேன் சார்.
ஒரு நிமிஷத்துக்கு
அறுபது தேங்காய் உடைப்பேன்.
இதுக்கப்புறம் வந்து தேங்காய் ராமன் என்று கூட அவர் அழைக்கப்படலாம்.
என்ன கலாச்சிட்டாராமா?
சும்மா காமெடி பண்ண.
உடைச்சிடலாங்களா?
ஆ, உடைச்சிடலாம்.
ஒற்றை அடி. போடு ரெண்டு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒற்றை அடி. போடு ரெண்டு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இருங்க இருங்க, ஒருத்தங்க இருக்கட்டும், நம்ம ஆளுங்க யாராவது உடைப்பாங்க. யார் யார் வரீங்க? நீ எதுக்குமே வரைய மாட்டேங்கிறவா?
ஆமா ஆமா.
முடியா?
மாஸ்டர் புறப்பட்டால் புயல் அடிச்சா அடி.
அண்ணா ஒரு இது வச்சு கொடுங்க. எப்படி நீங்க சொல்லி கொடுங்க, அவங்க உடைப்பாங்க.
சோ இப்போ பைக் ராம் உடைச்சாரு, அடுத்து சைக்கிள் ராம் உடைக்க போறாரு.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
அடிங்க இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃபுல்லா.
உடைக்க போறா? ஏய் சூப்பர்ரா.
ஐயோ உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
உடைச்சிட்டான். சூப்பர் அடி எடுத்து
சார் அடி அப்படியே அடிங்க சார்.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அற்புதமாக உடைத்த அன்பு தம்பிக்கு இந்த தேங்காய்ச்சல் பரிசாக வழங்கப்படுகிறது.
வெற்றி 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 வெற்றி. நாங்க ஜெயிச்சிட்டோம்.
எனிபடி யாரெல்லாம் பலசாலி?
இவ பொம்பளை ரபடியாச்சே. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன்.
ஓகே, நான் மைக் வச்சுக்கிறேன். உங்க கைக்கு இருக்க பவர் வந்து உங்க கையை வச்சு அவங்க தள்ளணும், அவ்வளவுதான். அவங்க ரெண்டு கையெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாமா?
என்ன எங்க சத்தம்? நான் சும்மா தமாஷ் பண்ணிக்கிற கழுத தமாஷ்.
நீங்க ரெண்டு கையை வச்சு கூட தள்ளிக்கலாமா? ம், வலையே வெள்ளைய தேவா.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு. வலுப்படுகிறாயா? இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
முடியலையா?
ரொம்ப கஷ்டம், செம்ம ஸ்ட்ராங்கா இருக்காரு.
நான் ஒத்துக்கிறேன், உன் தாய் பத்துனிங்கிறத ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.
கைகள் என்ன செய்யும்?
தலைகீழா புஷ் அப் படிப்பீங்க.
தலைகீழா புஷ் அப் பண்ணுவீங்களா? சவத்துல சாஞ்செல்லாம் கிடையாது, அப்படியே தலைகீழா நின்னு.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா உங்களுக்கு.
வாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அடுத்து வந்து இதுல ஹேண்ட் ஸ்டடி நேரா
நேரா ஸ்ட்ரைட்டா. ஆ
ஆரம்பிக்கலாங்களா?
ஆமா, இந்த வித்தியை எங்க பாக்கத்துக்கிட்ட?
எப்படி இதை பிராக்டிஸ் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் கையில கொஞ்சம் கொஞ்சமா நிக்கிறதுக்கு கையை ஊண்டி.
எந்த ஊர் நீங்க? அருப்புக்கோட்டை.
நமக்கு செங்கோட்டை.
குட்டிச்சவரு.
முதல்ல எப்படி இந்த மன உறுதி வந்துச்சு இது மாதிரிலாம் நம்ம செய்யலான்னு? எவ்வளவு நேரம் பிராக்டிஸ் பண்ணீங்க ஒரு நாளைக்கு?
கூட வேலையை முடிச்சுட்டு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம்.
ஓ, ஒரு ஆர்வமா பண்றதுதான்.
உன் விடாமுயற்சிக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும்.
யாராவது ட்ரை பண்றீங்களா தம்பி?
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
கம் ட்ரை பண்ணி பாருங்க.
எது ஈஸியா இருக்கோ அதை சொல்லி
நான் சொல்லி தரேன். நேரா அப்படி படுத்துக்க. படுத்து சொல்றேன். நல்லா ஃபுல்லா படுத்துரு, ஃபுல்லா படுத்துரு.
இந்த ஊர்ல நீங்க ஒருத்தராவது என்ன பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
அப்படியே இரு. தலை கொடுங்க. ஆ, இதை எடுத்துட்டு நல்லா கைக்கு இதில் வச்சு, இதான் ஈஸி.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க திம்பே.
சத்த நேரம் இருந்தா ஜாலியா இருக்கும். அப்புறம் ஈஸி அப்படி கேட்க முடியும். பார்த்துட்டு வந்து இருக்கிறது ஈஸி தான்.
மச்சான் இங்க வந்து பாரு. ஆமா, ஆய் போற மாதிரி ஒருத்த உட்காந்துட்டு இருக்கிறான்.
வரலன்னா விட்டுரு. ஏன்பா இது
Good effort, very good, very good. Thanks brother, thank you. உங்க பேர் என்ன சொன்னீங்கன்னா? கோபீஸ்வரனா? ஆ, ஓகே, வாழ்த்துக்கள்.
கான்ஃபிடென்ட். வாழ்க்கையில இந்த கான்ஃபிடென்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
மனிதனுடைய மன உறுதிங்கிறது என்னன்னா, ஒரு பெஸ்ட் சேலஞ்சை பண்ணிட்டு அந்த சேலஞ்சை அவங்களே பிரேக் பண்றது, அதோட பெஸ்ட்டுக்கு போக ட்ரை பண்ணிட்டே இருக்கு.
எது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ.
நீங்க என்ன பண்ண போறீங்க? டெலிவரினா டக்கு டக்குன்னு பேக் பண்ணி டெலிவரி பண்றதா?
ஒரு நிமிஷத்துல எவ்வளவு கூட்டம் வந்தாலும்
கிடு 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 கிடுன்னு பண்ணி கொடுத்துருவீங்க.
அது இருக்கட்டும், என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் இந்த கடலை மிட்டாய் வியாபாரம் பண்றேன்.
ஓகே, இந்த பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு பேர் வாங்க. வேகமா பேக் பண்ண போறேன். இவங்களாம் தான் கஸ்டமர்ஸ்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இதெல்லாம் எங்கப்பா கட்டிக்கிட்டே?
Thank you sir.
Thank you your honour, thank you.
கையினுடைய பலம் என்பது ஒன்றை செய்வதில் மட்டுமில்லை, ஒன்றை செய்யாமல் இருப்பதிலும் ஒரு கையோட பலம் இருக்கு. இந்த விஷயத்தை என் கை செய்யாது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஆனா எனக்கு நாய கல் எடுத்து அடிக்கிறதுக்கு எனக்கு வராது. அது கடிக்கிறதுக்கு என்ன அப்படியே பல்ல காட்டிட்டு நின்னாலுமே
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
நிப்பனே தவிர எனக்கு கடிச்சிருக்கு நிறைய.
கடிச்சு பிடிச்சுன்னு
இது வரைக்கும் ஒரு பதினோரு தடவை எனக்கு நாய் கடிச்சிருக்கு.
இறக்கமே இல்லாம மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிட்டு போயிருச்சே.
நீ பிரவீன் கவனமா இரு.
நானும் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கேன். ஆமா, அப்பயும் அந்த நாய்க்கிட்ட தான் நான் போய் விளையாடுவேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
சோ அந்த என்னதான் அது என்ன பயமுறுத்தினாலுமே ஒரு நாயை அடிக்கிறதுக்கு எனக்கு கல்லு தூக்கியோ வராது.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி,
என்கிட்ட வந்து யாராவது சண்டை போட்டாங்கன்னா நான் அவங்களை அடிக்க மாட்டேன். ஆனா நான் பாக்ஸிங் கத்துட்டு இருக்கேன், அடிக்க மாட்டேன்.
ஆக்சுவலா அதான் சரி. நீங்களா வாங்கண்ணே.
தலைகீழ ரன்னிங். தலைகீழன்னா பாஸ்டஸ்ல ஓடுவேன். ஓடுக்கு எனக்கு இடம் இல்ல.
தலைகீழ ஓடுவீங்களா?
ஓடுவேன்.
பயப்படாத, பயப்படாதடா.
அடடா அடடா அடடடடடடடா, ரொம்ப பிரமாதம்.
நான் எங்க இருக்கேன், அப்படியே கண்ணுல அப்படியே ரத்தம் இறங்கிருச்சு. உங்களுக்கு என்ன வயசு?
இருபத்தெட்டு முடிஞ்சு இருபத்தொன்பது ஆரம்பமாக போகுது.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலா? எத்தனை வருஷமா இது பண்றீங்க?
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷமா பண்றீங்க? பதினாலு வயசுல இருந்து.
மாப்பிள்ள இழுத்து மூச்சு விட முடியல. சில நேரத்துல கண்ணை இருட்டிக்கிட்டே வருது மாப்பிள்ள.
ஸ்கூலுக்குலாம் அப்படி நடந்து போயிருப்பீங்களா?
ஒரு கிலோமீட்டர் ஓடுவேன் சார்.
ஒரு கிலோமீட்டர் ஓடுவீங்களா?
ஓடுவேன் சார். ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு இருந்தேன்
சார். இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
அற்புத கைகள்ன்றது லேடிஸ்க்கு வந்து நான் மட்டும் தான் பண்ணுவேன்றது தப்பு. எல்லாரோட கையும் ரொம்ப ரொம்ப அற்புதம் பண்ணுன்றதா என்னோட கான்செப்ட்.
மொத்தம் அது எத்தனை கிலோ? ரெண்டு சேர்த்து இருநூத்தி நாற்பது கிலோ.
இதெல்லாம் நத்திங்யா. முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோ.
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னு இருக்க.
இருநூத்தி நாற்பது. பவர்ஃபுல் மேன், இந்தியாவோட one of the powerful man.
That was two years back. Mister Madras, Mister ஹைதராபாத்னு ஏகப்பட்ட டைட்டில்ஸ்.
வாழ்த்துக்கள், powerful hand. Thank you sir. இதை இப்ப வெளியில எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது? ஒரு பத்து பேர் வாங்கப்பா.
நக்கல்யா அவனுக்கு.
கீழே இருந்து பிடிங்க, அப்படியே ஆளை அப்படியே ஒரு அஞ்சாறு பேரா சேர்ந்து பிடிங்க.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிற மட்டும் எண்ணிப்பார்.
சில வலிமையான கைகள் இரண்டு தரப்பட்டது. மலையை உடைத்து சமதளமாக்கி ரயில் பாதைகள் உண்டாக்கி கடலுக்கு கீழே.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர்
ஒரு இதை செஞ்சு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணி இது ஒரு கைனா.
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது?
இன்னொரு பக்கம் வலிமை கையில இல்ல அப்படின்னாலுமே கூட பாலிசிஸ் வழியாக இல்லாதவர்களுக்காக சட்டம் இயற்றியது.
நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா?
புரிஞ்சுச்சுன்னு சொன்னா வேற ஏதாவது கேள்வி கேட்பீங்களா?
அரசியல் வழியாக மாற்றங்களை கொண்டு வந்தது, புரட்சிகள் வழியாக அதை சரி பண்ணியது. இப்படி இப்படியான மாற்றம்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மகிட்ட முடிச்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப். அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். Bye bye.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.